அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி பதினோராம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் தன்னுடைய வீட்டிற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் இருக்கிறார். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் கோச்சார ரீதியாக ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடங்களுக்கு எந்த ஒரு ராசிக்கு வந்தாலும் அற்புதமான ஒரு பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ராசியில் ராகு பகவான் இருக்கார். சிலது நல்லதும் செய்யும், சிலது கெடுதலும் பண்ணும். ஏழுக்குடைய புதன் ராசியில் நீச்சமானாலும் அவர் வந்து நீச்ச பங்கம் பெறுகிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினோராம் இடம் பனிரெண்டாம் இடத்திலும் இருக்கிறார். குரு பார்வை பாருங்க, உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. ஸோ அமக்கலமான ஒரு சூழல். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த பங்குனி மாதம் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம், அற்புதமாக இருக்கும் என்று சொல்லலாம். என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு, எங்களுக்கு போய் பொற்காலம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஏழரை சனி இருக்கட்டும், பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு முதல் ரவுண்டு அது பிரச்சனையை த தரும். படிப்பில் அக்கறை இருக்காது, இப்போ படிப்பில் நாட்டம் இருக்காது, இப்போ கொஞ்சம் மார்க்கு எதிர்பார்க்குற மார்க்கு வராது. மற்றபடி ரெண்டாவது சுற்று பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று தான் நடக்கும். அந்த ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும். வாழ்க்கைன்னா இதான், குடும்பம்னா இதான், வேலைன்னா இதான், உத்தியோகம்னா இதான் அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு போகும். இது வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க சனிக்கிழமை தோறும். நீங்கள் த உங்களுக்கு தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ரெண்டாம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதத்திலும் அற்புதம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
கணவன் மனைவி ஒற்றுமை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வர முடியும். நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புத பகவான் ராசியில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்த போதிலும் இந்த புத பகவான் ராகுவோடு இணைந்திருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது தாய்க்கு சில இடர்பாடுகள் வரலாம். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு பிரம்மாண்ட நாயகன் அவர். நீங்களை உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருந்த நீங்கள் இப்போ ராகு ராசியில் வந்ததால் உங்களுக்கு பெரிய பிரம்மாண்டம். இதை பண்ணால் இப்போ பெருசாக பண்ணணும், எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும், பெரிய கனவுகள், பெரிய அதிகப்படி அதிகப்படியான ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விடுவார். அதனால் எந்த ஒரு வேலையும் எடுத்தவங்க கவுத்தவனு செய்ய மாட்டீங்க. யோசனை பண்ணி இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இதை விட பெருசாக செய்யணும்னு இப்படியே காலத்தை க கடத்துவீர்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி வாழ்க்கை, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வந்து ஏழாம் இடம் கேது இருக்கிறதால அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்றும் பெருசாக இருக்காது, உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் ரெட்டிப்பாக இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு சரியாக போனாலும் நீங்கள் தாஸ்தாவேஜுகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு.
இது வரைக்கும் தொழில் ஏனோ தானோன்னு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் சூடு பிடிக்குங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது உங்களுக்கு, நேரம் நல்லா இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். இல்லை தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா போகும். இல்லை நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கேன், தனியார் தொழில் இருக்கேன், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இல்லை எது உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், எப்படி எதுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களோ அந்த உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருந்தாலே உங்களுக்கு பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும், குடும்ப மேன்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் பதினாறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. அசையா சொத்துக்கள் வச்சுருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், வீடு இருக்கும், இல்லை சொத்து பத்துக்களால் நல்லது நடக்கும், லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார் உச்ச நிலையில். அப்போ பெண்களால் ஆதாயம் இருக்கும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மீன ராசிக்கு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு தலைக்கு வருது, தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு திருப்பு முனை. புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். உத்தியோகம் போ புதுசாக உத்தியோகம் தேடுறவங்க படித்து முடிச்சுட்டு எந்த துறைக்காக போகிறீங்களோ அந்த துறைக்கு முயற்சி பண்ணலாம். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு உயர்வுகள் நடக்கப் போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஒரு ஜோசியரை கிட்ட அணுகி வெளிநாட்டு பயணத்திட்டம் இப்பொழுது அனுகூலத்தை தருமா என்று பாருங்கள். அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக கிளம்பி செல்லுங்கள். நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் நீங்கள் அதை சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன் அப்படின்னாலும் அதற்கும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட எண்ணத்தை மாயை தோற்றிவிடும். நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் குறிக்கோளை குறைத்து கொள்ளுங்கள், சாதிப்பீர்கள். குறிக்கோள் அதிகமாக இருக்கும், எய்ம் அதிகம் பெரிய லெவலில் இருக்கும், அதனால் சாதனை பண்ண முடியாது, தள்ளி தள்ளி போடுவீங்க. இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனடியாக அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும். பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பும். செலவினங்கள் இருந்தாலும் வரவு ரெட்டிப்பாக இருக்கும்பொழுது செலவு என்னங்க இருக்குது? வங்கி கணக்கு உயரப்போகிறது, சிறப்பாக இருக்க போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாருங்கள் அஞ்சாவனத்தை பார்க்க போகிறார். அப்போ பூர்வீகத்தில் சொத்து பத்து வாங்க, பூர்வீகத்திற்கு சென்று வர, பூர்வீகத்தில் ஃப்ளாட்டு வாங்க, பூர்வீகத்தில் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாளில் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.